வந்து அந்த elephant விஸ்பர்ஸில் வந்து அந்த விஷுவலில் நம்ம பார்த்த யானை இந்த குட்டி யானை தான் பொம்மி அப்படின்னு அதுக்கு பேராமா. அப்பா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க. அந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு சிரிப்பு அவர்கிட்ட ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அவரு சும்மா உங்ககிட்ட பேட்டி நிறைய பேர் எடுத்திருப்பாங்க, நான் உங்களை சும்மா பார்த்து பேசி நல்லா இருக்கீங்களான்னு கேட்க தான்.
எல்லாம் document எடுத்தேன், எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அந்த பாம்பே கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கன்னு கூட சொல்லல.
ம்
நாங்கள் சொல்கிறோம், பெரிய மாடி எங்களுக்கு வேண்டாம், அது கொஞ்சம் பிரிச்சுட்டு சீட்டு அடிச்சு கொடுத்த போதும், அந்த செவர் கட்டி கொடுத்த போதும்.
ம் ம்
யானை எல்லாம் ராத்திரி வரும். பிரிட்டிஷ் பேசணும், அவங்க மேலே தப்பு இல்லை.
ஆ
அவங்க எல்லாம் சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு வீடு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க.
ம்.
நீங்கள் தான் சரி பண்ணல.
அதுக்கப்புறம் உங்களை காண்டாக்ட் பண்ணவே இல்லையா அவங்க?
அந்த பிள்ளைக்கு எதுவும் பண்ணல. இந்த பிள்ளைய நான் கவர்மெண்ட் வேலை செஞ்சதா இல்லையே.
இல்லை.
இப்போ நானும் கூட அப்போ கூலி தான். ஒருத்தர் இருக்கிற மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறேன்.
இவ்வளோ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு documentery பண்ணி அது ஆஸ்கர் வின் பண்ணது வந்து நமக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. ஆனால் அந்த டாக்குமெண்ட்ரியில் நடித்தவங்களுக்கு எதுவும் கிடைக்கலங்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. வந்து யானையோட ஃபீடிங்கெல்லாம் முடிச்சுட்டு அதை திரும்ப கொண்டு போய் காட்டுக்குள்ளே விட்டுருவாங்களாமா. இவங்க போய் தேடி அதை திரும்ப 3 மணிக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ஒரு 3 மணிக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஆனால் உள்ளே இருக்கிறதும் அது சாப்பிடும், அதுவும் சாப்பிடும்.
ம்.
ஊட்டச்சத்து நிறைந்த உணவு கொடுக்குறாங்க.
உப்பு, இனிப்பு.
உப்பு. ஓகே ஓகே. அதுக்கு உள்ள உப்பெல்லாம் கிடைக்காதுல்ல?
கண்டிப்பா உப்பு வந்து இந்த மண்ணெல்லாம் திங்கும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா உப்பு சத்து வந்து ஒரு எல்லா விலங்குக்கும் தேவை.
தேவைப்படுது.
அப்ப அது மண்ணுல இருந்து தான் உப்பு எடுத்து.
ஆ ஆ.
அப்ப சின்ன குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்களா மண்ணள்ளி சாப்பிடுவாங்க.
இந்த வழியாக தான் கிராஸ் பண்ணுவாங்களா?
ஆமா.
ம். தான் வராங்க.
நம்ம பார்த்தோம்ல அதேதான் அண்ணா.
அதே தான். இல்லை, அண்ணா கொம்பு வச்சிருந்துச்சு.
ஆமா,
அண்ணா பெரிய கொம்பு வச்சிருந்துச்சு. இவனோட பேர் என்னன்னு தெரியல. இவனா இவளான்னு கூட தெரியல. இவனா இவளா பொண்ணா?
இல்ல பொண்ணு.
நம்ம அது ஓரமா இருந்து பார்க்குறோம். இந்த யானையோட பேர் என்ன? என்னது?
சுமங்கலா.
சுமங்கலா. அது இந்திரா.
இந்திரா.
ஓகே, முன்னாடி போற யானை பேர் இந்திரா, இது சுமங்கலா.
நம்ம யானை பேர் என்ன தம்பி?
செந்தில் வடிவா?
செந்தில் வடிவா?
பா, முருகர் பேரு செந்தில் வடிவு.
சூப்பர்ரா செந்தில் வடிவு. தீனியே போடுறது இல்லையாடா? பார் தீனியெல்லாம் புடிச்சு சாப்பிடுது. அப்படிதான். என்ன நீ சொல்ற பேச்செல்லாம் கேட்கவே மாட்டானே அவன். கேட்க மாட்டானே. சின்ன பையனா? எத்தனை வயசு? எத்தனை வயசு அவனுக்கு?
ஏய், அப்ப நீ யாரு? சப்ஸ்டியூட். ஓகே, பதில். ஓகே ஓகே, தமிழ்ல பரவாயில்லையே.
இல்லையா அண்ணா? இல்லையா
அண்ணா, இந்த யானைக்கு பேர் அண்ணாவா?
அண்ணா தானே இது? ஆ
சூப்பர்ண்ணா. அண்ணா நேம் நேம்
இது ரெசரா?
நேம் அண்ணா.
வந்து அந்த elephant விஸ்பர்ஸில் வந்து அந்த விஷுவலில் நம்ம பார்த்த யானை இந்த குட்டி யானை தான் பொம்மி அப்படின்னு அதுக்கு பேராமா. அப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா
நல்லா இருக்கேங்க. பரவாயில்ல. இல்லை எல்லாம் அம்மா இப்போ தான் பார்த்து பேசிட்டு வந்தோம். ஆ
இப்போ எந்த யானைங்கய்யா பாக்குறீங்க? கிருஷ்ணாவா? அருமை அருமைங்கய்யா. சரிங்க. எத்தனை வயசுங்கய்யா இருக்குது?
இதுக்கு 12 வயசு ஆச்சு.
12 வயசுங்கய்யா.
இது திருவண்ணாமலை பிடிச்சிட்டு வந்தது.
புடிச்சிட்டு காட்டு யானையா?
காட்டு யானை.
அப்படியா?
ஒரு குரூப் ஒண்ணு பிடிச்சாங்க, 6 யானை ஒண்ணு பிடிச்சாங்க வீட்டுல. அப்ப இங்க ஒரு 3 யானை கொடுத்தாங்க. ஃபுல்லா ஸ்டாப் செல்ஃப் இருக்கு இல்லைங்களா, அங்க 3 யானை.
இது எத்தனை வருஷமாய்யா நீங்க இப்ப வளர்க்குறீங்க?
இப்ப நாங்க இது சின்ன வயசுல இருந்து வந்ததுல இருந்து, ஒரு வயசுல இருந்து வந்துச்சு இல்லைங்களா, ஒரு வயசுல இருந்து பாத்துட்டு.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா
ಈ ತರ ಒಂದ್ ದೊಡ್ಡ ಇದೆ.
ಮನೆ ಇದೆ ನೋಡಿ, ಆ ಕಡೆಯಲ್ಲಿ ಒಂದು ಮನೆ ಇದೆಲ್ಲ, ಇದು ಕಡೆಯಲ್ಲಿ ಒಂದು ಕ್ರಾಲ್ ಇದೆಯಲ್ಲ, ಕ್ರಾಲ್ ಒಳಗೆ ಹಾಕ್ಬಿಡ್ತೀವಿ.
அவ்வளோதான் முடிஞ்சுதுல. ஃபீட் பண்ணிடுறாங்க.
சாயந்தரம் தான்.
ಮೀನ್ ಸಾಯಂತ್ರ எல்லாம் காட்டுக்குள்ள விட்டுருவாங்க.
எங்க கூட்டு போவாங்க இப்போ? இப்பவே காட்டுக்குள்ள விட்டுருவாங்க.
ஆமா, எல்லாமே காட்டுக்குள்ள விட்டு அப்புறம் 2-3 மணிக்கு போயிட்டு கூப்பிட்டு வந்து ஆமா,
நம்மளே போய் கூட்டிட்டு வந்துட்டோம். ஓ
கூடவே இருப்பாங்க.
அது தன்னால வராது.
ஆ ஆ.
அது சில ஒவ்வொரு யானைக்கு 2 பேர் இருப்போம்.
ஒவ்வொரு யானைக்கு ஒருத்தர் பார்த்துக்க, 2 பேர் இருப்பீங்க.
ஆமா,
போனா வந்துடும், கூப்பிட்டா
நாங்க போய் கூப்பிட்டா வந்துரும்.
வந்துடும் வந்துடுவேன்.
காட்டான கூட்டத்துல போய் சேர்ந்தால் கூட கூப்பிட்டா வந்துரும்.
இங்க பாருங்க, வேர்வை பாருங்க, செம்மையா இருக்கு.
ஆ உங்களுக்கு தெரியுமா எந்த பக்கம் போயிருக்குன்னு?
அது நம்ம முன்னாடி இந்த சைன் போட்டு விட்டுருவாங்க.
செயின் கட்டி
காலில் சங்கிலி இருக்கும், முன்னாடி இப்படி
ஆ ஆ ஆ
தடயம்
கட்டிடுவாங்க.
ஆ ஆ மெதுவாக தான் போகும்ல.
அப்புறம் மெதுவாக தான் போகும்.
அச்சு தர அச்சுல எல்லாம் பாப்பாங்க.
ஆமா, காட்டு யானை போறதுக்கு நம்ம யானை போறதுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
இது மெதுவாக தான் போகும், ரொம்ப தூரமும் போயிடாது.
ஆமா, போகாது.
ஆ நைட்லாம் நைட்டும் விட்டுருவீங்க.
நைட்டும் விட்டுருவாங்க.
ம் காலையில் போய் கூப்பிட்டு வருவீங்க.
ஆமா.
ஆமாம், நீங்களும் போகணும்ல. சரி வாங்கப்பா, வாங்க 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 வாங்க.
சரிங்கய்யா, நன்றிங்கய்யா, பார்க்கலாங்கய்யா.
ம் வாங்கப்பா.
சரிங்க.
ம் அந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு சிரிப்பு அவர்கிட்ட ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா,
அவர் அந்த வேலையை மகிழ்ச்சியாக செய்கிறார்.
உண்மை.
ம்
அவங்களுக்கு அது குல தொழில் இல்லை.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். ஓ, என்ன வாசனையா இருக்கு.
ஆமாம்
இந்த இது செய்வாங்களா, ராகி புட்டு அந்த மாதிரி வாசனை.
பேப்பர்.
டைகர் போகுதுடா சாமி. போல ஆஸ்கார் வாங்கிட்டு பாருங்க எப்படி எளிமையா இருக்காங்கன்ட்டு.
ஆ ஆ அதான் அதான்.
நம்மலாம் இப்படி இருப்போமா?
ம்
டெய்லி ஒரு ரீல்ஸா போட்டு தள்ளி
நம்மளும் உண்மைதான் உண்மைதான்.
ஆஸ்கார்ல டீ குடிக்கிறேன் பாருங்களா. ஆஸ்கார்ல இன்னைக்கு ஆப்பிள் ஜூஸ் அடிக்கலாம்.
ஆப்பிள் ஜூஸ் அடிக்கிறேன் பாரு. இல்லை, சாதாரண லோக்கல் அவார்டு வாங்கினவங்களே எங்கள் கையில் பிடிக்க முடியல, அவங்களோட பண்ணுற சேட்டை இருக்கு.
ம், கண்டிப்பா. ஆமா
ம் அம்மாவை வந்து பார்க்க போகிறோம். நான் அந்த கோயிலில் அவங்க பாட்டுக்கு சிம்பிளாக oscar award வாங்கிட்டு சிம்பிளாக கூட்டி பெருக்கி க்ளீன் பண்ணிருக்காங்க.
ஆமா, கொஞ்சம் அவங்களுக்கு தெரியாம
அம்மா இங்கே தான் இருக்காங்க. அம்மா தான் elephant விஸ்பர்ஸில் வந்து இருந்தவங்க.
வந்து அப்படியே வந்து நாங்கள் மேய்க்கிற மாதிரி, நாங்கள் யானை குட்டி பார்க்குற மாதிரி அப்படியே எடுத்துட்டாங்க.
எத்தனை நாள் எடுத்தாங்க?
அவங்க எடுத்தாங்க 2 வருஷம் 4 மாதம் என்னமோ எடுத்தாங்க.
அது மூலியமா உங்களுக்கு இப்போ ஆஸ்கர் வாங்கினப்போ உங்களுக்கு எத்தனை பேர் வந்து உங்களை பார்க்குறாங்க? எல்லாருமே உங்ககிட்ட பேசுகிறாங்களா?
நல்லா பார்க்குறேன். வெளியால தான் நிறைய பேர், கர்நாடகத்து ஜாஸ்தி.
சரி சரிம்மா. சாப்பிட்டீங்களாம்மா நீங்கள்?
இல்லை, இந்த போய் அது உடம்பு சரியில்லாம இருந்துச்சு.
இனிமே தான் சாப்பிடணும்ல?
இன்னைக்கு தான் வர கோயில் எல்லாம் அசிங்கமா இருக்குன்னு சொல்றாங்க. கோயில் யாரும் உள்ள வர மாட்டாங்க, நான் மட்டும் தான் பார்ப்பேன்.
நீங்கள் மட்டும்தான் இதை மெயின்டைன் பண்ணுறீங்க?
பூட்டி வச்சுட்டு போயிடுவேன். நம்ம இருந்து அது 7 நாளானா கூட போய் யாரும் திறக்க மாட்டாங்க.
யாருமே திறந்து க்ளீன் பண்ண மாட்டாங்க. நீங்கள்
இல்லை இல்லை, அவங்க உள்ள யாரும் போக மாட்டாங்க.
சும்மா உங்ககிட்ட பேட்டி நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. நான் உங்களை சும்மா பார்த்து பேசி நல்லா இருக்கீங்களான்னு கேட்க தான்.
என்ன அந்த மாதிரி யாரும் எடுக்கல, நடிகரை கூட அந்த மாதிரி எடுக்கல. ஒரு வாட்டி எடுக்கிறாங்க போயிடுவாங்க. உன்னதான் நிறைய எடுக்கிறாங்க. என்ன பண்றது, இங்க வேலைக்கு வர்றது வெளியாள் வந்து வாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது நான் போய் தானே ஆகணும். வேண்டாம் நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. எங்களை நம்பி தானே வரேன். காசு பணம் இல்லாம இருந்தா கூட அவங்காச்சும் வந்து பாராட்டிட்டு போறாங்க தானே. என்ன டாக்குமெண்ட் எடுத்தா எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அந்த பாம்பே கூட்டிட்டு போயிட்டு வாங்கன்னு கூட சொல்லல.
ம்.
அவங்க ஒரு வாட்டில போனாங்க, நாங்க ஒரு பையன் கூட்டிட்டு வந்து விட்டோம்.
ஓ அப்படிங்களா?
அதில் இருந்து இப்போ நாங்கள் அவங்க கூப்பிட்டாலும் போக மாட்டேன். அது என்ன, அந்த டெல்லிக்கு போகும்போது இங்கிருங்க ஆஃபீஸர் வந்திருந்தாங்க, அவங்க நல்லா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ம். ஆ ஆ.
இங்கிருந்த போனவங்க போனால் ஒரு பாஸ்டர் யாராச்சும் போனால் நல்லா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ம். நல்லா கூட்டிட்டு வந்துடுவாங்க.
நம்பி சொல்லி விட்டா அவங்க கூட்டிகிட்டு வர மாட்டாங்க.
ம்.
கூட்டிகிட்டு போனால் வீட்டுக்கு வரைக்கும் எங்களை நல்லா கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க.
ஆ ஆ.
ஏன்னா அதெல்லாம் இங்கெல்லாம் நான் கூட்டிகிட்டு போனேன் பாதி வழியில நல்லா பார்க்குறாங்க. ஒரு கார்டானும் சரி, ஒரு பாஸ்டானும் சரி, எப்டனும் சரி, டிடினும் சரி, எங்களை நல்லா பார்க்குறாங்க. ஏன்னா வெளியாள் வந்து கூட்டிகிட்டு போனாதான் பாதி வழியில விட்டு அந்த பிள்ளைய நம்பி தானே இவங்க விட்டாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
பாம்பே போகும்போது இவங்க யாரும் வரல, அவங்கள நம்பி தான் விட்டாங்க.
ஆ ஆ.
இப்போ வீட்டில் தான் வந்திருக்கு, அவ்வளோ பக்கம் இவ்வளோ அப்பா அம்மா மாதிரி எடுத்துட்டு நான் இருக்கிறாங்க, போய் பார்க்கல, காசு பணம் வரலன்னு சொல்லி அதுதான் எனக்கு கோவம்.
ம் ம்.
யானை குட்டி வர்றது வீட்டுக்கு போகக்கூடாது, வீட்டில் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். நான் வீடு சரி பண்ணி சார் தரேன் அவே வாயில சொன்னேன். இப்போ அந்த வீடு பிரிச்சு தான் நிற்கிது, இன்னும் சரி பண்ணலையே.
ஆ.
அந்த வீட்டில் தான் அம்மா இறந்து போன பிள்ளைங்க 2 பேர், இல்லாத பிள்ளைங்க 2 பேர் இருக்குது.
இருக்காங்கல்ல. ஆமாம்.
அதுக்காக தான் நாங்கள் சொல்றது, அந்த வீடு மட்டும் சரி பண்ணி கொடுத்தோம். பிரிட்டிஷ் பேசணும், அவங்க மேலே தப்பு இல்லை.
ஆ.
அவங்க எல்லாம் சொன்னாங்க அந்த அம்மா வீடு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்கன்னு.
ம்.
இவங்க தான் சரி பண்ணல.
அதுக்கப்புறம் உங்களை காண்டாக்ட் பண்ணவே இல்லையா அவங்க?
அவங்க சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் சரி பண்ணி கொடுத்துருங்க, வீடு தானே அந்த அம்மா கேட்குற, அது கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துருங்க, குழந்தைங்க வேற இருக்காமான்னு.
அதை சரி பண்ணி கொடுக்க எவ்வளோமா ஆகுது?
இப்போ இவங்க சரி பண்ணாதானே. நாங்கள் சொல்கிறோம் பெரிய மாடி எங்களுக்கு வேண்டாம், அது கொஞ்சம் பிரிச்சுட்டு சீட்டு அடிச்சு கொடுத்த போதும், அந்த செவர் கட்டி கொடுத்த போதும், யானையெல்லாம் ராத்திரி வரும் அப்படின்னு தான் சொல்கிறோம்.
ம் ம்.
அது கூட சரி பண்ண மாட்டாங்க. இவங்க வீடு வந்து இக்கரை கட்டுறாங்க, நான் இக்கரை வர மாட்டேன், அவங்க இங்கே இருந்துட்டு போட்டு நான் அந்த வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீட்டில் இருக்கிறோம்.
ம் ம். இருந்து பழகிருச்சு உங்களுக்கு அங்கேயே.
என்ன பண்ணுறது, கோயில் வேற இருக்கு, அந்த கோயில் வேற பார்க்கணுமா. நாங்கள் இந்த சைடில் வர முடியாது. நாங்கள் எதுவும் ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த அம்மா அப்பா இல்லை பிள்ளைங்க 4 பேர் எங்கே போகிறாங்க, இந்த வீட்டில் தானே இருந்தாகணும்.
அந்த ம்
யார ஊரில் ஒரு இடம் இருந்தால் கூட பரவாயில்ல, அது இல்லை.
ம் ம்.
இங்கே பிறந்து வளர்ந்துட்டோம் இந்த ஊர்ல தான். இப்போ யாரு அந்த அவங்கள பாக்குறாங்க? அதுதான் அந்த வீடுக்கு தான் நான் போராடுறேன். இருக்கிற மாதிரி இருந்துட்டு போயிடுவோம்.
ம்.
ஒரு எங்க பேத்தி இவ்வளவு தூரம் ஒரு டாக்குமெண்ட் விட்டு எடுத்தா 2 வருஷம் உனக்கு படிக்கிற செலவெல்லாம் நான் பண்றேன்னு சொல்றேன். இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறேன். அந்த அம்மா தான் கார்த்திகை.
ம்.
அந்த பிள்ளைக்கு எது பண்ணல. அந்த பிள்ளைய நான் கவர்மெண்ட் வேலை செஞ்சதா இல்லையே.
இல்லை.
இப்ப நானும் கூட அப்ப கூலி தான். இப்பதான் ஒரு 25,000 ரூபாய் அப்படி சம்பளம் கொடுக்குறாங்க. அப்ப எல்லாம் கூலி தான்.
இப்போ கொடுங்க.
கூலிக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்ப கூலிக்கு வேலை செஞ்சு நான் கேட்க வேண்டாமா?
ம், கண்டிப்பாக.
எதுக்கு நான் கேட்க மாட்டேன்?
ம்.
சரி நல்லா இருந்து போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பேசாம இருக்கிறேன். ஒருத்தர் இருக்கிற மேல இருக்கிற அவன் பாத்துக்கிறேன்.
சரிங்கம்மா, வரேன் நான்.
ஆ சரி.
சரிங்கம்மா. எங்கே இவர் போயிட்டாப்ல? போகலாமா ப்ரோ? ம். இவ்வளோ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு documentery பண்ணி அது ஆஸ்கர் வின் பண்ணது வந்து நமக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த டாக்குமெண்ட்ரியில் நடித்தவங்களுக்கு எதுவும் கிடைக்கலங்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. கவர்மெண்ட்டே அவங்கக்கிட்ட சொல்லிட்டாங்களாம் ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு. இதன் மூலியமாக ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். நான் ஒரு நல்ல நிலையில இருந்தால் நம்மளும் ஏதாவது பண்ணி கொடுக்க முடியும். நம்ம இப்போ பிகினிங் ஸ்டேஜ், நம்மளும் இப்படி இருக்கிறதுனால நம்மளால் பண்ண முடியுமான்னு தெரியல. ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணணும்.